ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் மனம் நிறைக்கும் நற்செய்தி உடனே உன் அப்பன் முருகன் உன்னை காண வந்துள்ளேன். என் குழந்தையான நீ எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. நீ மற்றவர்கள் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்தவரிடம் நற்குணம் இயற்கையாகவே என் குழந்தைக்கு உண்டு. உன்னை துரத்தியவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். அதே நேரத்தில் உனக்கு தீங்கிழைத்தாலும் அவர்களுக்கு எதிராக எந்த செயலும் புரிய மாட்டாய். வாங்கும் எண்ணம் என் குழந்தைக்கு அறவே கிடையாது. எதிரிகளையும் நேசிக்கும் உன் பேரன்பு நான் அறிவேன். அதனால்தான் நீ என் பரிபூரண ஆசை பெற்ற என் குழந்தை, உனது துன்பங்கள் எல்லாம் மறையப் போகிறது. கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகின்றேன். அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீயாக இரு. நேர்மறையான நேர்மையான முறையில் எது வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து முயற்சிகளை உன் முயற்சிகளிலிருந்து நீ தோல்வியடையாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் அவர்கள் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன். எப்பொழுதும் என் குழந்தையான நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாகவும் இரு. அள்ளி அள்ளி தர நான் இருக்கின்றேன். காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகாதே. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் கடந்து விட்டது. உன் அப்பா உன் வாழ்வில் அடியெடுத்து வைத்து விட்டேன். இனி எல்லாம் உனக்கு ஜெயமாக நடக்கும். எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை. எல்லாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வெற்றிகரமாக எல்லாமே ஒரு முடிவிற்கு வரும். உனக்கான கால நேரம் இன்று துவங்கிவிட்டது. என்னை நீ சரணாகதி அடைந்து விட்டால் நான் உன் வாழ்வை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு நான் உன்னை முழுமையாக பாதுகாப்பேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருவரும் காலங்கள் உனக்காகவே படைக்கப்பட்டது. நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். நீ கேட்டதையெல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்வை நிச்சயம் வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த விடியல் உன்னை வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையில் விடியல் என்பது தோன்றுவது அல்ல, உதயம் என்ற வெளிச்சத்திலேயே உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வளங்களும் நிரம்பப் போகும் நேரம் வந்துவிட்டது என்று அதற்கான பொருள். எனவே தான் கூறுகின்றேன், உன் வாழ்க்கையில் உதயம் வந்துவிட்டது.
பறவைகள் எல்லாம் சூரியனின் அகன்ற உதயத்தை காண ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். அந்த பறவையைப் போல்தான் இரவெல்லாம் நிம்மதியில்லாமல், உறக்கமில்லாமல், அன்னம் சரியாக உண்ணாமல் பரித்தவித்து வந்த இருள் சூழ்ந்த காலம் பேரொளியாய் விடியப் போகிறது. இந்த விடியல் முதலில் உனக்கு எல்லாம் நன்மையாக நடக்கும். இனிமேல் தோன்றும் அனைத்தும் உனக்கு நிம்மதியை தரும். வெற்றிகள் குவியும். நீ போகும் பாதையெல்லாம் நிச்சயம் சொர்க்கமாக அமையும். இப்போதெல்லாம் நீ அதீதமான அழுத்தத்தில் இருக்கிறாய். நீ சந்தித்த வலிகளும் ரணங்களும் உன் மன அழுத்தத்தை அதிகமாக்கி விட்டது. என்ன செய்கிறோம் என்பது தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களில் நீ யாரிடமும் பேசாமல் உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொண்டு எதை எதையோ யோசித்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். சில நேரங்களிலோ உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் எரிச்சல் பட்டு கொண்டு வீணான சண்டைகளில் ஈடுபடுகிறாய். இப்பொழுது எல்லாம் நீயாக இல்லை, மன அழுத்தத்தில் ஆழ்ந்து போயிருக்கிறாய். ஞானிகள் மூலமாகவும் மனதை இலக்குவாக்கிக் கொள், அதாவது சமநிலைப்படுத்து, நீக்கு என்றெல்லாம் நான் எனக்கு எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்து கேட்கவில்லை. நீ தாழ்ந்து இறந்து போவது உன்னை நான் காப்பாற்றினேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு துணையாகத்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் அடிக்கடி சொல்கின்றேன், நீ மிகவும் அவசரப்படுகிறாய், பதற்றப்படுகிறாய் என்று. உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நம்பிக்கை வை. உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் போனால் பிறகு வெற்றி காண்பது கடினம். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. கஷ்டத்தை சகிக்க பழகு, எதையும் எதிர்த்து நில். கர்ம வினைகளின்படி விதியே சதியை செய்தாலும் உலகமே உன்னை வெறுத்தாலும் அமைதியாக இரு. ஏனெனில் அளவற்ற அன்பை உன் மீது பழி உன் அப்பன் நான் இருக்கின்றேன் அல்லவா? உன்னை வெறுப்பவர்களை பற்றி நீ யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னை நேசித்து கிடைக்கும் என்னை பற்றி எப்பொழுது யோசிப்பாய்? உன் மனதை புண்படுத்தும் வார்த்தைகளை வீசிவிட்டு சென்றவர்களின் பின்னாலே சென்று கொண்டிருக்கிறாய். நல்லது நடக்கும், எல்லாம் மாறும் என்று நான் இங்கு உனக்காக கூறிக்கொண்டிருக்கின்றேன். அதை ஏன் நீ ஏற்க மறுக்கிறாய்? உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நான் சொல்வதை சற்று நம்பிக்கையோடு கேள். நீ துயரத்திலிருந்து விடுபட போகின்றாய். வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கையை உனக்கு நான் அளிப்பேன்.
உன் வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பதும் எனது பொறுப்பு. கஷ்டப்பட்ட காலங்களில் எல்லாம் கண்ணீரோடு காத்திருந்தாய். உனக்கு நல்லது நடக்கப் போகும் நேரத்தில் அவசரப்பட்டு அழுகிறாய். என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன் வாழ்க்கை பேரொளியாய் ஒளி வீசப் போகிறது. நீ நினைத்த நாமும் இனி படிப்படியாக நடக்கும். நீ என்னிடம் வைத்த எல்லா கோரிக்கைகளும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். இந்த அப்பனின் முருகனின் ஆசிர்வாதம் உன்மேல் பரிபூரணமாய் விழுந்துவிட்டது. இந்த அப்பன் கந்தனின் பார்வை என்றும் உன் மீது பட்டதோ அன்று முதலில் உன் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. இனி எதற்காகவும் கலங்காதே. உன் பூஜைகளும் விரதங்களும் ஒரு நாளும் வீண் போகாது. நம்பிக்கையோடு இரு. உன் பிரார்த்தனை நிச்சயமாக பலிக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதானே நடக்கும். உன் அப்பன் முருகன் இருக்கையில் நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் அப்பன் நான் அதை தெளிவாக உனக்கு எடுத்துரைக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். அனுதினமும் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்ற அப்பனின் மந்திரத்தை காலையில் எழுந்திருக்கும் பொழுதும் சரி, இரவு படுக்கும் பொழுதும் சரி, இதை தினமும் உச்சரித்து கொண்டே வா. உன் வாழ்க்கையில் அனைத்தும் ஏறுமுகமாகவே உன் அப்பன் முருகன் நடத்தி தருகின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் அனைத்தும் நிச்சயமாக ஏறுமுகமாகவே அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதில் நான் தெளிவாக சொல்லிக் கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. நன்றி, வணக்கம்.